அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு போக்குவரத்து துறை ஆணையரகத்துல அனைத்து வாடகை வாகன ஓட்டுநர்களும் பர்மிட் ஒப்படைப்பு போராட்டத்தில் ஈடுபட்டோம். அதற்காக இன்றைக்கு போகும்போது பாத்தீங்க அப்படின்னா போக்குவரத்து ஆணையரகத்தை நெருங்கின உடனேயே போக்குவரத்து துறையினுடைய துணை ஆணையர் யுவராஜ் அவர்கள் நம்மளை அழைத்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. அதாவது உங்களுடைய பல்வேறு கோரிக்கைகள் குறித்து போக்குவரத்து துறை ஆணையர் உரிய நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு. மிக முக்கியமாக ஆட்டோமீட்டர் கட்டணம் உட்பட அனைத்து கோரிக்கைகளுக்காகவும் இன்றைக்கு போக்குவரத்துறை ஆணையர் தலைமைச் செயலகம் தான் சென்றிருக்காரு. அதிகாரிகளை சந்திப்பதற்காக பல்வேறு விஷயங்களுக்காக சென்றிருக்கும் போது உங்களுடைய கோரிக்கைகளும் முக்கிய விஷயம் கவனம் பெற்றிருக்கு அப்படின்றத நமக்கு சொன்னாங்க. மிக முக்கியமாக இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஆட்டோ ஓட்டுநர்கள், சரக்கு வாகன ஓட்டுநர்கள் உட்பட அனைவருமே, இந்த காப்பியை நான் போடுறேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க. எல்லாரும் மிக முக்கியமா வச்ச கோரிக்கை என்னன்னா, இந்த ஆட்டோ தொழிலையே அழிக்கக்கூடிய வகையில இந்த போர்ட்டர் நிறுவனம் வந்து ஆட்டோக்கள்ல சரக்கு ஏற்றுது, இதை வந்து பண்ணக்கூடாது, இது சட்டத்துக்கு விரோதமானது என்று இந்த கோரிக்கையை மிக முக்கியமாக வைத்தவர்களே ஆட்டோ ஓட்டுநர்கள் தான். சரிங்களா? சரக்கு வாகன ஓட்டுநர்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில இது நீண்ட காலமாக, அதாவது கார்பரேட் நிறுவனங்கள் சட்டத்துக்கு விரோதமாக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற அடிப்படையில இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, எந்த விதமான உத்தரவும் இல்லாம அப்படின்னும் போது போர்ட்டர் மற்றும் இந்த ஊபர் நிறுவனம் இது போன்ற சரக்கு ஏற்றக்கூடிய ஆட்டோக்களில் பயணிகள் ஆட்டோக்கள் சரக்கு ஏற்றக்கூடிய நிறுவனங்களுக்கு எதிராக உடனடியாக உத்தரவை வந்து போக்குவரத்துறை ஆணையர் பிறப்பித்திருக்கார். இதை தொடர்ந்து இந்த பேட்டர் ஆப் பாலாஜி இது போன்ற பல யூடியூபர்கள் சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு பயன்படுத்தலாம் ரீல்ஸ் போடுறாங்க. அவங்க மீது காவல்துறைக்கு பரிந்துரை செய்து இந்த கடிதத்தை நாளை அல்லது நாளை மறுதினம் 2 தினங்களுக்குள்ள கொடுக்கிறோம். சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வாடகைக்கு பயன்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அனைத்து வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கும் உத்தரவு, மீண்டும் ஒரு உத்தரவு, ஏற்கனவே பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் மீண்டும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறோம். அதே போல ஒரு போக்குவரத்து துறையினுடைய ஒரு அதிகாரி மிக தெளிவான முறையில இந்த மாதிரி ஆட்டோக்களில் சரக்குகளை ஏற்றுவது சட்டவிரோதம் என்றும், அதே போல இந்த சொந்த பயன்பாட்டு வாகனங்கள்ல வாடகைக்கு பயன்படுத்துவது சட்டவிரோதம் என்றும் மிக தெளிவான முறையில ஒரு வீடியோ பதிவு செஞ்சு அந்த வீடியோவை சமூக வலைதளங்கள்ல நாங்க போக்குவரத்து துறையின் சார்பாகவே பதிவேற்றம் செய்ய போறோம். இதை வந்து நாங்க மீடியாக்களுக்கு கொடுக்குறோம். அதனால அந்த விஷயங்கள் குறையும். காவல்துறைக்கும் ஒரு கடிதம் எழுதுறோம். அதே போல நீங்க யாரெல்லாம் சொந்த பயன்பாட்டு வாகனங்கள் வாடகைக்கு பயன்படுத்துறாங்க, ரீல்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லுவீங்களோ அந்த வெப்சைட் எல்லாத்தையும் முடக்குவதற்கு மிக மும்முரமாக அந்த பணிகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் மிக தெளிவான முறையில என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா நமக்கு அந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து நம்ம கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த 12+1 மேக்ஸி கேப் பர்மிட்டு, அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்த பல்வேறு கோரிக்கைகள், நம்ம என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் கொடுத்தோமோ இந்த ஓலா ஊபர் நிறுவனங்களுடனான இந்த பேச்சுவார்த்தை, இது சம்பந்தமான அக்ரிகேட்டர் நிறுவனங்களை முறைப்படுத்துவது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓலா ஊபர் ரேபிட் இவங்கெல்லாம் முறைப்படுத்துறது, பைக் டாக்ஸியை முறைப்படுத்துவது, இது எல்லாமே இந்த அக்ரிகேட்டர் சட்டத்தை கொண்டு வந்தால் தான் முறைப்படுத்த முடியும். அது சம்பந்தமான விஷயங்கள் அனைத்திற்கும் நாளை போக்குவரத்து துறை ஆணையரோடு பேச்சுவார்த்தை நடப்பதாக நமக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து துறை ஆணையர் போக்குவரத்து துறையினுடைய உயர் அதிகாரிகளோடு, சரிங்களா, இது சம்பந்தமா எல்லா விஷயங்களும் யாருக்கு தெரியும்னா அந்த போக்குவரத்து துறை ஆணையரகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கு தான் தெரியும். அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்றத போக்குவரத்து துறை ஆணையர் சொல்லியிருக்காரு. நேரம் பின்னர் அறிவிக்கப்படும் நாளைக்கு. அந்த போக்குவரத்து துறை ஆணையரோடு பேச்சுவார்த்தை முடிந்த பின்புதான் நம்ம தெளிவாக இருக்கிறோம். அந்த போராட்டத்தை தற்காலிகமா வாபஸ் பெற்றிருக்கிறோம். அந்த பேச்சுவார்த்தையில நமக்கு உடன்பாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக போராட்டத்தை வாபஸ் வாங்குவோம். நம்மளும் போராட்டம் நடத்தணும், அரசுக்கு நம்மளுடைய இடையூறுகளை கொடுக்க வேண்டும் என்பது நம்மளுடைய அவசியம் கிடையாது. நிச்சயமாக அந்த போராட்டத்துல உரிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு நமக்கு சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்றால், நம்மளுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்றால் இந்த போராட்டத்தை வாபஸ் பெற்றுக் கொள்வோம் என்பதையும் நம்ம இன்றைக்கு கூடுதல், அதாவது துணை ஆணையர் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறோம். எனவே அனைவருக்கும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்வது என்றால், இன்றைய போராட்டமும் நாளைய போராட்டமும் போக்குவரத்துறை ஆணையரினுடைய இந்த முயற்சியினால் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டிருக்கு. நம்மளுடைய போராட்டம், அடுத்த கட்ட போராட்டம் குறித்து நாளை மாலை மிக தெளிவான முறையில போராட்டம் நடைபெறுமோ அல்லது கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கா அப்படின்றத நாளை மாலை மீண்டும் ஒரு காணொலியின் வாயிலாக பதிவு செய்கின்றோம் என்பதை நமது தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பின் சார்பாகவும் உரிமைக்குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் அனைத்து ஓட்டுநர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.